லஞ்சம் பெற்றுக்கொண்டு மோசடியாக பத்திரப்பதிவு செய்யும் சார்பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் சார் பதிவாளர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். சரவணப்பாக்கம் கூட்ரோட்டில் சங்கராபுரத்தை சேர்ந்த ரஜியா என்பவருக்கு சொந்தமான 96 சென்ட் நிலத்தை பெரிய செவல் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் பேரம் பேசி 1,19,00,000 ரூபாய் கொடுத்து பத்திரப்பதிவு செய்வதற்கான வேலைகளை செய்து வந்துள்ளார். ஆனால் ரஜையா குமாரை போன்று வேறு ஒருவரிடமும் பேரம் பேசி பணத்தை பெற்றுக்கொண்டு விற்பனை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த குமார் விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நிலத்திற்காக மூலப்பத்திரம், பட்டா உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் இன்றி திருவெண்ணெய்நல்லூர் சார்பதிவாளர் கோபிநாத் லஞ்சம் பெற்றுக்கொண்டு நிலத்தை முறைகேடாக பத்திரப்பதிவு செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குமார் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று லஞ்சம் பெற்றுக்கொண்டு முறைகேடாக பத்திரப்பதிவு செய்து வரும் சார்பதிவாளர் கோபிநாத்தை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து உண்மை நகல் இருந்தாலும் இல்லாட்டாலும் இப்போ தொடர்ந்து வில்லங்கமே இருந்தாலும் அதை பதிவு செஞ்சு தரார் சப் ரிஜிஸ்டர். இப்போ பத்திரம், மூலப்பத்திரம் தேவையில்ல, பவர் பத்திரம் தேவையில்ல, ரெக்கார்ட்ஸ் எதுவுமே தேவையில்ல. பட்டா செட்டாக இருந்தால் போதும், அதை வச்சு பத்திரப்பதிவு பண்ணி தந்துடுறாரு. கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இருந்தாலும் எங்களை நீதிமன்றம் எங்களை கட்டுப்படுத்தாது. நீதிமன்றம் வந்து எங்களுக்கு தேவையில்ல, நீதிமன்றம் எங்களுக்கு வேலை இல்லை, நான் பதிவு செஞ்சு தருவேன்னு சொல்கிறாரு.
2 நாட்களாக ஜிஓ வந்துவிட்டது என்று சொல்லி மூலப்பத்திரம் அசல் பத்திரம் எதுவும் இல்லாதல் ரிஜிஸ்டர் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கையூட்டும் அதிகமாக இடைத்தரகர் மூலமாக கையூட்டு பெற்றுக்கொண்டு இப்போ கடந்த 2 நாட்களாக பல கோடி அளவுக்கு சார் பதிவாளர் அலுவலர் பத்திரப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.